கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் என்ன சார் சொல்ல போனீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ரெண்டு அப்டேட் கரெக்டாக வருகின்ற இருபதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா, திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம்னு சொல்லி உறக்க உலகத்துக்கு சொன்ன எட்டெழுத்து மந்திரத்தை சொன்ன திருக்கோஷ்டியூரில் அற்புதமான தங்கம் ஒட்டும் விமான பணி நடக்க போகுது. நிச்சயமாக அந்த விமான தங்கம் ஒட்டுற விமானத்துக்கு நீங்கள் நிச்சயமாக அந்த சிலைகளுக்கு தங்கம் ஓட்டக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. நீங்கள் தங்கம் கொடுக்கணுன்னாலும் அன்னைக்கு தங்கம் கொடுத்துட்டு ஓட்டலாம். சார் நான் தங்கம் கொடுக்கல சார், நான் வந்து ஒட்ட முடியுமா சார் அப்படின்னா, நீங்கள் நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் அண்ணனோட ஃபாலோவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வரலாம். யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வரலாம். ரெண்டாவது விஷயம், தங்கம் கொடுக்குறவங்களும் ஒட்டலாம், தங்கம் கொடுக்க போ வர்ற போகிறவங்களும் ஒட்டலாம், கொடுக்காதவங்களும் வந்து நீங்கள் ஒட்டலாம். அப்போ நீங்கள் வரீங்க, எத்தனை பேரை கூட்டிகிட்டு வரீங்கிற விஷயத்த சாய் சிவாட்ட சொல்லிடுங்க. தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அந்த நம்பருக்கு கால் பண்ணி, சார் நான் இத்தனை பேர் வரேன் சார் திருக்கோஷ்டியூருக்கு இருபதாம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரேன் சார் அப்படிங்க நிச்சயமாக சொல்லுங்கள். ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அண்ணன் ஒரு ரெண்டு நாளில் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பத்துக்காணி காளிமலையில் அற்புதமான அன்னதானம், பௌர்ணமி விழா காத்தால ஆரம்பித்து மத்தியானம் வரைக்கும் அன்னதானம் நடக்கும். நிச்சயமாக காத்தால போய் அந்த தரிசனம் பண்ணிவிட்டு, தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு அன்னதானம் சாப்பிட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் சூப்பரான அன்னதானம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸ் பக்கத்தில் நடக்க போகுது. அந்த அந்த இடத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு நீங்கள் அன்னதானம் சாப்பிட்டுட்டு நைட்டு போய் சாயங்காலம் போய் ஆரத்தி காட்டணுன்னா காட்டுங்க. நீங்களே ஒரு விளக்கேற்றி ஆரத்தி காட்டுங்க. அப்புறம் கந்த சஷ்டி கவசம் படிக்கணும்னா உட்காந்து எல்லாம் ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் போகிறீங்கன்னா படிச்சுட்டு மனமுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு போங்க. நல்ல ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் திருச்செந்தூரில். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்னதான ஒரு அப்டேட்டு. திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்த வந்து பவானி சுரேஷ் அப்படின்னு ஐநூறுரூவா என்னுடைய தோழி அவங்க பவானி அவங்க கொடுத்துருக்காங்க, விருத்தாச்சலம். அடுத்தது பொற்கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய பொன்னேரியில் அவங்களும் என்னுடைய மிகப்பெரிய தோழி, அவங்க வந்து ஒரு இரநூறுவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே நான் மிகப்பெரிய மதிக்கத்தக்கக்கூடிய இடத்துல பொற்கொடியையும் அவங்க ஃப்ரெண்டு சுதா அப்படிங்கிறவங்களும் பெரிய லெவலில் நல்லா வரணும்னு நான் நிச்சயமாக வேண்டிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய சுமதி, என்னுடைய மிகப்பெரிய ஃப்ரெண்டு, அவங்க தஞ்சாவூரில் இருக்காங்க. அவங்களும் ஒரு இரநூறுவா தான் பணம் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்படுற நேரத்துலையும் அந்த இரநூறுவா அனுப்புகிறாங்களே, அதான் ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சீனிவாசன் அப்படின்னு அப்ராடில் என்னுடைய நண்பர் இருக்கார், அவர் ஒரு ஐநூறுரூவா பணம் அனுப்பிச்சாங்க. அப்புறம் புவனேஸ்வரின்னு என்னுடைய தோழி இருக்காங்க சென்னையில். அவங்க மேனே அவங்க ஹஸ்பண்ட் வந்து எஸ்பிஐயில் பெரிய லெவலில் ரீஜனல் மேனேஜராக இருந்து ரிட்டையர் ஆகிருக்காங்க.
அவங்க எப்பொழுதுமே மாதம் மாதம் அன்னதானத்துக்கு பணம் அனுப்பிச்சிடுவாங்க. ஏதோ ஒரு அன்னதானத்துக்கு கொடுங்க அப்படிம்பாங்க. நம்ம இன்றைக்கி ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா வச்சுருக்காங்க. அவங்க ஹோம் தான் அன்னதானம் பண்ணுவோம் எப்பொழுதுமே ஸ்ரீரங்கம் ஹோமில். அப்புறம் பார்த்தீங்கன்னா காளிமலைக்கு வந்து நம்ம செந்தில் முருகன் சொல்லிட்டு கேரளாவிலேருந்து என்னுடைய நண்பர் அவர் அவர் ஆயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனிவாசன் அப்ராட்லேருந்து அவர் ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காரு. நீங்கள் பத்துக்காணி காளிமலைக்கு பணம் அனுப்புனா நிச்சயமாக அனுப்பலாம். அதேமாதிரி திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு அன்னதானத்துக்கு பணம் அனுப்புனாலும் அனுப்பலாம். ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பணம் அனுப்புனாலும் அனுப்பலாம். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயந்தான். சார் என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, ஏவிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் கிளாஸ் நடக்க போகுது. ஏவிஏனா ஆண்டாள் வாஸ்து அகாடமி. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி கிளாஸ் நடக்க போகுது. பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று நாலு நாள் கிளாஸு. இந்த தடவை இது மாதிரி தான் கிளாஸ் எடுக்க போகிறோம். அடுத்த தடவை வந்து பார்த்தா அதை ரெண்டு சனி ஞாயிறாக பிரிக்கலாம்னு யோசனை பண்ணியிருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன். என்னுடைய நண்பர் சொன்னாங்க, நான் ஒரு பத்து ஒரு பத்து பேர்த்துக்கு மேலே கால் பண்ணப்போ அவன், நான் சார் நான்லாம் ஒர்க் பண்ணுறேன் சார், எங்களுக்கு வந்து ரெண்டு சனி ஞாயிறாக பிரித்து வைங்கிறா. அடுத்த மாதம், அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் நாங்கள் வந்து அப்ராட்லேயும் கிளாஸ் எடுக்க போகிறோம் நிச்சயமாக. அதாவது மலேசியா, சிங்கப்பூர் அங்கேயும் போய் கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கோம். அதே மாதிரி சென்னையிலையும் கிளாஸ் எடுக்கல ரெண்டு ரெண்டு சனி ஞாயிறாக மாற்றிலாம் இருக்கு. அந்த நாலு நாளை முதல் வாரம், ரெண்டாவது வாரத்தில் ரெண்டு நாளும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வாரத்தில் ரெண்டு நாள், இல்லைன்னா அது மாதிரி கிளாஸ் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு நான் நினச்சிட்டு இருக்கேன். எங்கள் டீம்லேயும் சொல்லி நான் ஒப்புதல் வாங்கணும். ஏன்னா கேட்கக்கூடிய நம்ம கிளாஸ் எடுக்கக்கூடிய வர்றவங்களுக்காக தான் நம்ம எல்லாமே நடத்த போகிறோம். அப்போ இதுதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வாங்க, பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உண்மையிலே சொல்கிறேன், நான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி ஃபவுண்டராக பே சொல்கிறேன். நல்ல விஷயம், நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய விஷயம். வாஸ்து உண்மையான்னு கேட்டால் உண்மை. அது ஹிந்துக்கு மட்டுமா இல்லை முஸ்லீம் கிறிஸ்டினுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்டால், மனிதனாக பிறந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய யாராக இருந்தாலும் வாஸ்து உண்மை, வாஸ்து அடிப்படை விதிகள் உண்மை. நிச்சயமாக உங்களுக்கு டிராயிங் போகிற அளவுக்கு கற்று தருவோம். நீங்கள் நிச்சயமாக ஒரு இன்ஜினியர்ஸ் வரலாம், படித்தவங்க வரலாம், பிஇ இன்ஜினியர் வரலாம், எம்இ இன்ஜினியரிங் வரலாம். அதே மாதிரி படிக்கலை சார், நான் ஒன்றுமே படிக்கலை சார், அவங்களும் நீங்கள் வரலாம். யார் வேணாலும் வரலாம், கற்றுக்கலாம். நீங்கள் நான் சிம்பிளான முறையில், நாங்கள் எளிய முறையில் அற்புதமாக உங்களுக்கு கிளாஸில் சொல்லித் தருவோம், பயன்பெறுங்க. நீங்கள் போய் உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு ஆண்டாள் வாஸ்து கன்சல்ட்டாக நீங்கள் நிச்சயமாக செயல்படுவீங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். நல்ல விஷயங்கள் நிறைய ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். சார் ஆண்டாள் வாஸ்துல சார் தான் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாரு சார் அப்படின்னா, அவர் இந்த லைனில் வந்து தானே மேலே போயிட்டார். இப்போ மேலே போய் உட்காந்துட்டு இதில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாரு, இது சரியா அப்படின்னு என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார். அவரை இந்த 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 தளத்துலேருந்து வேறு தளத்துக்கு போயிட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த தளத்தையாவது நம்ம கற்றுக்கணுமே. இது வந்து பயப்படாதீங்க. நீங்கள் வந்து கர்மாவான்னு கேட்டால் கர்மாலாம் கிடையாது, உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு வீடு வேலை செய்ய வீடு டிராயிங் போட போகிறீங்க, அந்த வீட்டுக்காக நீங்கள் புதுசாக ஒரு டிராயிங் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க.
அந்த வீடு சதன செவ்வமாக கட்ட போகிறீங்க. அந்த வீட்டுக்காக நீங்கள் முழுமையாக உங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. இது உங்களுடைய உழைப்பு. அப்போ இது கர்மா சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையவே கிடையாது. நீ நூறு சதவீதம் நான் சொல்கிறேன். நீங்கள் புதுசாக வீடு கட்டுறதுக்கு டிராயிங் போகிறீங்க அப்படின்னா இது கர்மா சம்மந்தப்பட்ட விஷயமே கிடையாது. நிச்சயமாக நீங்கள் வந்து டிராயிங் போகிற அளவுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருவோம். ஒரு பெரிய மாற்றம் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஒரு மாற்றத்தை நோக்கி முன்னேற்றம் அடைய அற்புதமான ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்டது ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இது யாராக இருந்தாலும் சரி நிச்சயமாக கற்றுக்கக்கூடிய விஷயம். வாஸ்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பரிகாரங்கள் வேலை செய்யுமா? நிச்சயமாக பரிகாரங்கள் வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் உண்மையாக சொல்கிறேன். என்னுடைய ஒரு நண்பர் கேட்டார் கேள்வி. அவர் பேர் ஸ்ரீராம், ஹைதராபாத்தில் இருக்கார். நிச்சயமாக நான் சென்னை போகையில் என்கிட்ட பேசினார், சார் நான் வந்து வீடை விட்டு வெளியில் போகிறேன் சார், எய்த்த வீடு சார், அந்த வீட்டில் வாசப்படி வந்து எனக்கு எய்த்த அப்படியே இருக்குது சார், நான் அந்த வாசப்படியை பார்த்துட்டு போனால் சரியாக இருக்குமா சார், அது உச்சத்தில் இருந்தால் சரியா சார், அதுலேருந்து நீச்சத்தில் இருந்தால் சரியா சார் அப்படின்னு என்னுடைய கேள்வி. என்னுடைய நண்பர் தான் அவர் கேட்டார். நல்ல கேள்வி கேட்டார். மக்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம வீடு வாஸ்துப்படி முதல்ல கட்டிட்டா நம்ம இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் முதல்ல தோணாது. நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எய்த்த ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து எங்கள் பா எங்கள் வீடை பார்த்துட்டு போகல, அந்த மரத்தை பார்த்துட்டு போகிறேன் சார், நான் என் வீட்டை விட்டு வெளியே போகல, அந்த எய்த்த வீட்டு பொம்பளை வந்து அவங்க வீட்டுக்காரர் இல்லை சார், அந்த அம்மாவை பார்த்துட்டு போயிட்டேன் சார், அதனால் எனக்கு பெரிய தப்பாக நடந்து போச்சு சார். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு நேராக எய்த்தா அப்படியே ஒரு குட்டி சோறு மாதிரி கிடக்கு சார், அதை பார்த்ததுனால போயிடுச்சு சார். அப்போ உங்கள் எண்ணம் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வீட்டில் வாழ்கிற வாழ்க்கை நமக்கு தெரியல, எய்த்தா அப்படி இருக்கிற வீட்டில் உச்சத்தில் இருந்தால் என்ன, நீச்சத்தில் இருந்தால் என்ன, அதை பற்றி யாருமே கவலைப்படாதீங்க, திங்க் பண்ணாதீங்க. அவன் நீச்சமாக இருந்தால் என்ன, உச்சமாக இருந்தால், நீங்கள் உழைத்தால் தான் உங்களுக்கு முதல்ல சாப்பாடு. நீங்கள் உழைக்கல அப்படின்னா உங்களுக்கு எப்படி சாப்பாடு வரும்? அப்போ நம்ம நமக்கு எய்த்த வீட்டுக்காரன் வந்து சோறு தருவானா? நிச்சயமாக எவனும் தரமாட்டான். அவனுக்கு பொழப்பு பொழுது அழிஞ்சு முடிஞ்சால் போனால் இன்னைக்கு பொழுது சேர்ந்துக்குள்ளே சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தில் எல்லாரும் ஓடி ஆடி உழைக்கிறாங்க. அப்போ எதிர் வீட்டு நிலைவாசல் வந்து நம்ம வீட்டுக்கு நேராக இருக்கணுமா, இல்லை நீச்சத்தில் இருக்கணுமா, அவங்க வீடு இல்லை உச்சத்தில் இருக்கணுமா, அது நமக்கு தேவையே இல்லை. நேராக நம்ம வீட்டு வாசலுக்கு நேராக எதிர் வீடே இருந்தாலும் நமக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் பலன் எதுவுமே கிடையாது நமக்கு. நிச்சயமாக நான் சொல்கிறேன், அதை கண்டு நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து உழைக்க தயாராகுங்க. நம்ம நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் நம்ம நாலு பேருக்கு நிச்சயமாக நல்லது பண்ணும் பொழுது நம்ம உழைப்பு ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தப்படுமே ஒழிய, பிற இடங்களை பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துக்காக வாழணும், அந்த இடத்துக்காக தான் நம்ம இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நம்ம தோற்றுருவோம். அப்போ நம்ம தன்னம்பிக்கையோடு செயல்படணும். யானையோட யானையின் பலம் தன்னுடைய நம் தும் தும்பிக்கையில் இருக்குது, நம்மளுடைய பலம் நம்ம நம்பிக்கையில் இருக்குது, தன்னம்பிக்கையில் இருக்குது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் கட்டிட்டா நமக்கு எல்லாம் சரியாக போயிடும், நம்ம கடன்லாம் அடைஞ்சிருமோன்னா நிச்சயமாக அடையாது. நம்ம வீட்டில் ஒரு தகடு வாங்கி பெருசாக வச்சுட்டோம் அப்படின்னா வேலை செய்யுமா? நான் வேலை செய்யாது. நம்ம பர்ஸில் வந்து இந்த வெத்தலை பாக்கு வச்சா வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வேலை செய்யாது. நான் உண்மையாக பேசுகிறேன். நம்ம வீட்டில் வந்து அந்த காப்பர் கம்பியை ஃபுல்லாக போட்டுக்கிட்டா வேலை செய்யுமா சார் அப்படின்னா நிச்சயமாக வேலை செய்யாது. இதுதான் உண்மை. நான் சொல்கிற விஷயத்தில் மக்கள் வந்து எதை நோக்கி பயணம் பண்ணணுங்கிற விஷயம் தெரியாமல் எதையாவது ஒன்று பண்ணி நம்ம ஜெயிச்சு மேலே வந்து நினைக்கிறீங்க. நல்ல எண்ணம் தான் இல்லைங்களா, அது உடனே கிடைச்சிடாது. ஒரு திருமணம் ஆகணும் அப்படின்னா உங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கு திருமணம் ஆனால் நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் காத்திருக்கணும். எப்படின்னா குழந்தையா பிறந்து வளர்ந்து எல்லாம் பெரிய மனிதன் பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்து ஒரு முப்பது வருடம் காத்திருந்து திருமணம் பண்ணுறீங்க. திருமணம் பண்ண உடனே உடனே குழந்தை கிடைச்சிருமா? உடனே அது நடந்துருமா? அப்போ காத்திருக்கணும். அது அந்த இடத்துல தான் பொறுமை அவசியம். தன்னம்பிக்கையோட என்ன அவசியம்? நம்ம பொறுமை அவசியம் ஒழிய பரிகாரங்கள் வேலை செய்யுமா அப்படின்னா நிச்சயமா பரிகாரங்கள் வேலை செய்யாது. இந்த திங்கக்கிழமை ஒரு சட்டை போட்டுக்கிறது, செவ்வாய்க்கிழமை ஒரு சட்டை போட்டுக்கிறது, புதன்கிழமை ஒரு சட்டை போட்டுக்கிறது, வியாழக்கிழமை ஒரு சட்டை போட்டுக்கிறது, வெள்ளிக்கிழமை ஒரு சட்டை போட்டுக்கிறது, சனிக்கிழமை வந்து சனியே அப்படின்னு சொல்லி கருப்புல சட்டை போட்டு, சனிக்கிழமை நீங்கள் வந்து சனியே ஆகாது கருப்புல சட்டை போட்டுனா சனி வந்து உங்களை வெளுத்து விட்டுருவாரு. ஞாபகம் வச்சுங்க, நான் உண்மையாக சொல்லிட்டேன். அப்போ யாருக்கு நீங்கள் பயப்படவே கூடாது. நம்முடைய முதன் முதல் கடவுள் யார்? நம்ம சூரியன் தான். அப்போ தினமும் ஒரு கலர் சட்டையை போட்டுட்டு போனால் வேலை செய்யுமா? இந்த கருங்காலி மாலையை கழுத்தில் போட்டுக்கிட்டா பணம் வருமா அப்படின்னா நிச்சயமாக பணம் வராது. கருங்காலியை விற்கிறான் பாருங்க, அவனுக்கு செம்ம பணம், அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். கருங்காலி போட்டு விட்டு யூடியூப்ல போட்டு பெரிய ஆளாக்கி பெரிய பெரிய ஆளாக்கிட்டான். வாங்கினோம் நம்ம அவ்வளோ போலும் கேனப்பயிலா போயிடுவோம் நிச்சயமா. இதெல்லாம் நம்ம தன்னம்பிக்கை இல்லாமல் செய்கிற விஷயம். அப்போ உங்கள் வீட்டில் வடகிழக்கு சரியா இல்லைன்னு அர்த்தம். வடகிழக்கு சரியா இருந்தாவே இந்த மாதிரி விஷயம் தான். ஏன்னா வடக்கும் கிழக்கும் உங்கள் வீட்டில் ஜன்னல் இல்லை, இல்லைன்னா ஜன்னலை திறங்க. ஜன்னல் திறக்கு சார் மூடி வச்சிருக்கேன்னா திறந்து வைங்க. கதவு இல்லைன்னா கதவு வச்சுக்கோங்க. அப்போ எய்த்த வீட்டில் எங்கிட்டு வாசப்படி வச்சா நமக்கு என்ன? எதிர் வீட்டு வாசல் வந்து நமக்கு நேராக வாசல் வைக்கணுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அது நம்ம வீட்டுக்கு நேராக வாசல் இருந்தால் நமக்கு என்ன, நம்ம வீடு தள்ளி வாசல் இருந்தால் எனக்கு என்ன, நம்ம வீட்டில் உச்சத்தில் வாசத்தில் வாசல் இருக்கணுமா நீச்சத்தில் வாசல் இருக்கணுமானா அது நமக்கு தேவையே இல்லை. அப்போ நம்ம வாஸ்துப்படி வீடு கட்டினோம்னா நம்ம பிறரை பார்க்கறதுக்கு நமக்கு டைமே இருக்காது. நிச்சயமா உண்மையா சத்தியமா நம்ம வேலை பார்க்க நமக்கே நேரம் பத்தாது. அது மாதிரி ஓடி ஓடி உழைப்போம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோணாது. அப்போ வடக்கும் கிழக்கும் நல்லா திறந்திருந்தா நிச்சயமாக இந்த மாதிரி எண்ணங்கள் வராது. வாஸ்துப்படி வீடு கட்டுங்க. இல்லைன்னா வாஸ்துப்படி என்கிட்ட வீடே இல்லைனாலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கும் தெற்கும் உயரமான உள்ள இடங்கள்ல இடத்த வாங்குங்க. நம்ம லோக்கல்லே இடத்த வாங்கி போடாமல் இது போன்ற இடங்கள்ல நீங்கள் இடம் வாங்கும் பொழுது மேற்கும் தெற்கும் நல்லா உயரமாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பயணம் அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். உறுதியாக இறுதியாக சொல்கிறேன், நிச்சயமாக அற்புதமான விஷயம். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயத்தை செயல்படுத்துங்க. சார் மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி, இயற்கையான அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பிரியாணி அரிசி வச்சுருக்கோம். அது எங்கேருந்து வருதுன்னா அந்த நெல் கொப்பம்பட்டி அப்படிங்கிற இடத்துல விளையுது. அதாவது கொல்லிமலை தண்ணியில் கொப்பம்பட்டியில் தான் அந்த நெல் விளையுது. அந்த நெல் சூப்பராக இருக்கும், நம்பர் ஒன்றா இருக்கும். அந்த பிரியாணி அரிசி அட்டகாசமாக இருக்கும், நல்லா வாசம் மணமாக இருக்கும். அந்த நெல் ஏன்னா இயற்கை தண்ணியில் மூலிகை தண்ணியில் விளையிறதுனால அது நல்லா மலைப்பகுதியில் விளையிறதுனால ரொம்ப அம்சமாக இருக்கும். அது சாப்பாடு பிரியாணி அட்டகாசமான வாசம் வரும். அதே மாதிரி புதிய அரிசி பழைய அரிசி அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் குருணை வேணா இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் மளிகை பொருளை நம்ம நிச்சயமாக அனுப்பக்கூடிய விஷயம், நல்ல பொருள் தரமான பொருள் வாங்கி அனுப்புவோம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் வேணும், தரமான அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்க. என்னோடய பொண்ணு நம்பருக்கு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தொன்று அறுபத்தொம்போது பதினெட்டு எண்பத்தி ஒன்று அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு கிரி seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. என்னோட நம்பர் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசினாலும் சரி, இல்லை கால் பண்ணாலும் சரி, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தரமான அரிசி வேணும், மணமான அரிசி வேணும், இயற்கையான அரிசி வேணும். குருணை அரிசி கூட இருக்குது, பாண்டிச்சேரி கூட குருணை அரிசி அனுப்பிச்சோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக வாங்கி சாப்பிடுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் சார், எனக்கு ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி உஜ்ஜயினி போக போகிறோம் நாங்கள். உஜ்ஜயினி வந்து போகிறோம். உஜ்ஜயினி அதாவது மத்திய பிரதேசத்தில் மத்திய பிரதேசத்தில் ரெண்டு டெம்பிள், மகாராஷ்டிராவில் அஞ்சு டெம்பிள் இருக்குது. மொத்தம் ஏழு ஜோதிலிங்கத்தை செப்டம்பர் மாதம் போகிறோம். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என்னுடைய ராஜராஜன் என்னுடைய நண்பர் தான் அதை கூட்டிகிட்டு போக போகிறார், வழி நடத்த போகிறார். நானும் உங்க கூட வருவேன். அதாவது நல்லா ஹிந்தி தெரியும் அவருக்கு, நல்ல ரூம் போடுவோம், தமிழ்காரங்களை வச்சு நல்லா சாப்பாடு அட்டகாசமாக இருக்கும் நிச்சயமாக. அதாவது அது அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை அழகு கொஞ்சம், மலைகள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலை அது பருவ காலங்களில் தான் சிறப்பாக இருக்கும். நாங்கள் போனப்பெல்லாம் முதல்ல ரொம்ப வெயில் நேரத்தில் ரொம்ப வறண்டு கிடந்துச்சு. அது வந்து ஒரு இயற்கை கண்கொள்ளா காட்சியாக இல்லை. ஆனால் செப்டம்பர் மாதம் ஆகஸ்ட் கடைசியில் ரொம்ப சூப்பராக ரம்யமாக இருக்கும். இல்லை செப்டம்பர் மாதமே போகலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த நாளில் உஜ்ஜயினியை போய் பார்க்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். வட த வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிக்கிற ஒரே நதி எதுனா நர்மதை நதி தான். அந்த நதி எங்கே ஓடுதுன்னா சூப்பராக ஓடுற இடத்துல நம்ம த ஒரு ஜோ ச ஜோதிலிங்கம் இருக்குது. பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தை ஏழு ஜோதிலிங்கத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக வேணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இது போகிறது வர்றது ஃப்ளைட்டு, அதுக்கப்புறம் லோக்கல் அங்கே எல்லாமே ஒவ்வொரு நாளும் தங்கி தங்கி இருந்து அருமையாக பார்க்குறது. நம்ம தமிழ்காரங்களை வச்சு நல்லா சூப்பராக சமைச்சு சாப்பாடு போட போகிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டூர் உண்டு. நான் வந்து நிச்சயமாக கூட்டிகிட்டு போவேன். இதை என்னை யாரும் தடுக்க முடியாது. எந்த விஷயமும் யாரும் செயல்படுத்தலாம். நல்ல விஷயத்த மக்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தில் நம்ம ஊரில் எத்தனை ஜோதிலிங்கம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆனால் மீதி ஜோதிலிங்கத்தில் மத்திய பிரதேசத்தில் அஞ்சு இருக்குது, மகாராஷ்டிராவில் மத்திய பிரதேசத்தில் ரெண்டு இருக்குது, மகாராஷ்டிராவில் அஞ்சு இருக்குது. அஞ்சு ரெண்டு ஏழு ஜோதிலிங்கத்தை ஒரே டயத்தில் பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமாக. ஒரு அஞ்சு நாள் கூடியும் போகலான்னாலும் போகலாம், இல்லை ரெண்டு ட்ரிப்பாக பிரிச்சுக்கலாம். இது முதல்ல ஒரு மூணு நாள், அப்புறம் ஒரு மூணு நாள் வச்சுக்கலாம். அப்போ செப்டம்பர் மாதம் போகிறோம் நிச்சயமாக வாங்க, மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபதிற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.